நீ என்ன பண்ணிட்ட? நீ நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
பார்த்து பார்த்து கடைசியில கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
இவ்வளவு நாள் நம்ம ஃபாலோ பண்ணது
இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம். அது
ரம்யா குளிக்கிறான், ரம்யா கருத்து நான் சொல்லிட்டு குளிச்சிட்டு இருந்தேன்.
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
நானும் வெயிட் பண்றேன், நானும் வெயிட் பண்றேன், தேவையில்லாத சண்டை வரும்.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
இப்ப அந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
அரோரா கிட்ட நான் போறேன்னு சொன்னேன். நீங்க வந்து அரோரா கிட்ட கேளுன்னு சொன்னாங்க. சரி,
இந்த கிரிஞ்சு டேங்க் இதெல்லாம் வச்சு சண்டை போடாம அமைதியா இருங்கடா.
உங்களாலதான் இப்ப இந்த குழப்பம்.
ஏதாச்சும் பண்ணனா நான் நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க, பிரச்சனை இல்லை.
என்ன நான் சொல்லலையா?
ஆமா,
நான் சொல்லல. இப்ப என்ன?
ஏன்னா அது நம்ம ரொம்ப நம்புறவங்க தான் நம்ம பண்றாங்க. நம்புறவங்க பண்றாதான் அது துரோகம், புரியுதா?
எப்படி வேணா பேசலாம்.
நீங்க எப்படி வேணா பேசலாம்னா இது தப்பு.
இந்த கேள்வி நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
அது எனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir
எப்படி
S I sir, S I S I sir.
ஒரு ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் நீங்க சொன்னீங்களோ இல்ல பண்ணிட்டீங்களோ எனக்கு தெரியாது.
To punch power.
This is the power of ragi kali and நாட்டுக்கோழி குழம்பு.
தான் போகணும்னு நான் சொல்லல, அதுக்காக இவ்வளவு பெரிய பிரச்சனையா?
ஓ, அப்படியா விஷயம்.
பண்ணுங்க.
Hey Ram, the days have changed, man. Just like that, people are fata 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 coming up.